வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, rahul gandhi அவர்கள் அமெரிக்கா வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. அமெரிக்காவில் போய் அவர் பேசினதெல்லாம் பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. பல பேர் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar இருக்காருல்ல, அவரும் அமெரிக்கா வந்து போயிருக்காரு. ஆல்ரெடி நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அமெரிக்கா போயிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து பொலிட்டீஷியன்ஸ் எல்லாமே, குறிப்பாக இந்தி கூட்டணியை சேர்ந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாமே அமெரிக்கா பயணம் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் அரசு முறை பயணமாக ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னா உடனே மோடி வந்து ஊர் சுத்துறாரு, வெளிநாடு வெளிநாடா பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் எல்லாமே வெளிநாடு வெளிநாடாக பயணம் மேற்கொண்டு இருக்கீங்களே, இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம். சரி, இப்போ வந்து rahul gandhi அவர்களுடைய பஞ்சாயத்துக்கு போகலாம். rahul gandhi அவர்கள் அங்கே போய் டெக்சாஸில் போய் உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சீக்கியர்களை பற்றி பேசினார் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு வந்திருக்கு. ஒரு பத்திரிகை வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க பாருங்க. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, Indians in United States upset over Rahul Gandhi's remarks அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களே ராகுல் காந்தியுடைய பேச்சை கேட்டு அப்செட் ஆயிட்டாங்க, அதிருப்தி ஆயிட்டாங்க, அப்படி இருந்திருக்கு ராகுல் காந்தியுடைய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்ல செய்தி வரக்கூடிய லெவலுக்கு இருந்திருக்கு ராகுல் காந்தியுடைய பேச்சு. நார்மலா rahul gandhi அவர்கள் இந்தியாவில் இருக்கும்போது ஒவ்வொரு மாநிலமாக போய் பேசுறாரு பார்த்தீங்களா, அப்பவே பெரிய கான்ட்ரவர்சி உருவாகும். சவுத் ரீஜியனுக்கு வந்து என்ன சொல்லுவார்னா, நார்த்தை பத்தி வந்து குற்றச்சாட்டை முன்வைப்பாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்த்துக்கே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சவுத்துக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். இதே நார்த்துக்கு போயிட்டாரு அப்படின்னா அவருடைய பேச்சு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். இது மாதிரி இந்தியாவிலேயே ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒவ்வொரு மாதிரி rahul gandhi அவர்களுடைய பேச்சு வந்து இருக்கு. மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனையை வந்து தூண்டுற மாதிரி rahul gandhi பேசுறாரு அப்படின்னு இங்கேயே பெரிய அடிக்கடி டிபேட்ஸ் வந்து நடக்கும். பாஜக இந்த வாதத்தை முன்வைப்பாங்க. இப்போ அமெரிக்கா போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மதங்களுக்கு இடையே குறிப்பாக சீக்கியர்களை பற்றி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் என்ன ஆசைப்படுறேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் வந்து டர்பன் வந்து அணியணும், கையில் காப்பு போடணும், அவங்க குருதுவாராக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விருப்பப்படுறேன், அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi பேசியிருக்காரு. இப்படி பேசும்போது நார்மலாக என்ன கேள்வி வரும்? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் டர்பன் அணிய அவங்களுக்கு என்ன தடை விதிக்கப்பட்டிருக்கா? காப்பு போடக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? குருதுவாராக்கு போகக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? நார்மலாக நடந்துட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்கவுங்க அவங்களுடைய மத உரிமைகளை ஸ்மூத்தாக கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் 2014 மோடி ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவில் பெரிய மத கலவரம் ஏற்பட போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டினாங்க. ஆனால் 2014 இருந்து 24 வரைக்கும் 10 வருஷம் ஆட்சியை முடிச்சு 11வது வருஷம் ஆட்சியை வந்து அமைச்சிக்கு இருக்காரு, ஆட்சி நடத்திக்கு இருக்காரு. இப்போ வரைக்கும் இது மாதிரி மத பிரச்சனைகள், மத கலவரங்கள் இது எங்கேயும் இந்தியாவில் ரிஜிஸ்டர் ஆகலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய டர்பன் அணியிறாங்க, காப்பு போடுறாங்க, குருதுவாராக்கு போயிட்டு வராங்க, என்னமோ அது இல்லாத மாதிரி அமெரிக்காவில் உட்காந்துட்டு பேசியிருக்காரு அப்படின்னு நார்மலாக இந்த கேள்வியை எல்லாரும் முன் வச்சிருந்தாங்க. rahul gandhi அவர்களுடைய இது போன்ற பேச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு செய்திகளை நிறைய பத்திரிகைகள் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, when a big tree falls the earth shakes. இந்த இடியம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது ஒரு பெரிய மரம் கீழே வந்து விழுகும்போது பூமி அதிர தான் செய்யும் அப்படிங்கிற இந்த இடியம் இருக்குல்ல, இதை யார் சொன்னா தெரியுமா? உங்களுடைய அப்பா rahul gandhi அவர்களுடைய அப்பா ராஜீவ் காந்தி அவர்கள் சொன்னார். எப்போ சொன்னார் தெரியுமா? நம்ம பாரதத்துடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்களே, படுகொலை செய்யப்பட்ட பிறகு சீக்கியர்களுக்கு எதிராக பெரிய ஒரு வன்முறை நடந்துச்சு, நம்ம நாட்டில் நடந்துச்சு மிகப்பெரிய வன்முறை. சீக்கியர்கள் எங்கெல்லாம் சீக்கியர்களை வந்து பார்க்குறாங்களோ அவங்க மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. அப்போ இதை பற்றி கேட்கும்போது rahul gandhi அவர்கள் சொன்ன இடியம் என்ன தெரியுமா? When a big tree falls the earth shakes. ஒரு பெரிய மரம் விழுகும்போது பூமி அதிர தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இடியமை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. எவ்வளவு ஆயிரக்கணக்கான சீக்கிய சகோதர சகோதரிகள் வந்து பிரச்சனைக்கு உள்ளான அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட இடியமை சொன்னார் உங்களுடைய அப்பா, நீங்கள் சீக்கியர்களை பற்றியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்துகிட்டு பதிலடி கொடுத்திருக்காரு rahul gandhi அவர்களுக்கு. இதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இந்தியாவில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் வேற லெவலில் நடந்திருக்கா? அப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் நடக்கும்போது ஒரு சீக்கியர் ஒருத்தர் டர்பன் வந்து போட்டுட்டு கையில் காப்பெல்லாம் வந்து போட்டுட்டு விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடிக்கு இருக்காரு, டான்ஸ் ஆடி கொண்டாடிக்கு இருக்காரு. அப்படி இந்தியாவில் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கு இருக்கோம். பொலிட்டிக்கலாக உங்களுடைய பாலிடிக்ஸ் காரணமாக இது மாதிரி பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசாதீங்க, அதுவும் வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக செக்க வைக்கிறாங்க. இந்த சம்பவம் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? rahul gandhi அவர்களுடைய அமெரிக்காவில் போய் பேசின பேச்சு, அந்த பேச்சுக்கு பத்திரிகைகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கே ராகுல் காந்தியுடைய பேச்சு பிடிக்கல, அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னு பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டது. அண்ணாமலை கொடுத்த கவுண்டரு, இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.